Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட நபரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கால் செய்ய வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான manifestation டெக்னிக் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீண்ட காலமாக யார்கிட்ட பேசணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ, உங்ககிட்ட பேசாமல் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நபரை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட நினைவை தூண்டி அவங்களே உங்களுக்கு கால் அல்லது மெசேஜ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் நீண்ட காலமாக அவங்கக்கிட்ட பேசணும் பேசணும்னு ட்ரை பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசாமல் உங்களை அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ அவங்களுடைய வாய்ஸ் கேட்கணும், அவங்க கால் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் சும்மா விளையாட்டாக செஞ்சு பாருங்கள். நூறு சதவீதம் இது உங்களுக்கு வேலை செய்யும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், நண்பர்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபர், அதாவது உங்களுக்கு அந்த நபரை ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. அந்த நபருக்காக இதை நீங்கள் செய்கிறப்போ இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசி பழகி இருக்கணும், நீங்கள் யாருன்னு அந்த நபருக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா திங்கக்கிழமை, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் நீங்கள் இந்த மெத்தடை வந்து தொடங்கலாம். தொடர்ந்து எவ்வளோ டேஸ் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் அஞ்சு நாட்கள் இந்த மெத்தடை தொடர்ந்து நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் ஆறு மணிக்கு மேலே, ஆறு மணிலேருந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் செய்யணும். குளிச்சு முடிச்சுட்டு உடனே வந்து நீங்கள் மெத்தடை செய்யணும். ஏன்னா உங்களுடைய ஆறால இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும். உங்களுடைய ஆறா வந்து சுத்தமாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்கள் energy வந்து இன்ஸ்டண்ட்டாக அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். நீங்கள் உங்கள் ஆறாவை சுற்றி ரொம்ப நெகட்டிவாக வச்சுருக்கீங்க, அதாவது மற்ற பர்சன் கூட எல்லாம் பேசுகிறப்போ அவங்க பேசக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே உங்களுடைய ஆறால வந்து ஸ்டோர் ஆயிரும். அது என்ன பண்ணும் அப்படின்னா இன்னும் உங்களை நெகட்டிவாக தான் வச்சு வச்சுருக்கோம். இதே மைண்ட் செட்டோடு நீங்கள் manifestation பண்ணுறப்போ உங்களுக்கு ரிசல்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நெகட்டிவாக தான் இருக்கும். அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் ஒன்று, நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் சார்ந்த அந்த எண்ணத்திலேருந்து என்ன நீங்கள் எனர்ஜியை வெளிப்படுத்துகிறீங்களோ அதுதான் இந்த பிரபஞ்சம் வந்து ரிசீவ் பண்ணிட்டு அதை உங்களுக்கு திரும்ப அப்படியே வந்து கொடுக்கும். அதனால தான் குளிச்சு முடிச்சுட்டு உடனே மெத்தடை செய்ய சொல்கிறது. இந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பே லீஃப் தேவைப்படும். பே லீஃப் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான இலையாக தான் இருக்கணும். முழு இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. இலை வந்து கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சிருங்க.
ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, அவங்க எனக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக பண்ணுறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, பிற மனிதர்களுக்காக நீங்கள் பண்ணுறப்ப ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை கவனிங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்யணும். செய்கிறப்போ உங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையாகும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் யாருக்காக இதை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த நபரை நினச்சிக்கோங்க. அந்த நபரை நினச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசணும். இந்த பிரபஞ்சத்தை நான் முழுமையாக நம்புகிறேன், நான் என்ன கேட்டாலும் அதை நீ எனக்கு அப்படியே கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீ இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே வந்து கேட்டதை கொடுக்கக்கூடிய தன்மையில் தான் நீ இருந்துகிட்டே இருக்க. நான் ஆசைப்பட்ட விஷயம் வந்து எனக்கு நடக்கணும். இப்போ இந்த பேலீஃபில் நான் என்னுடைய ஆசையை எழுத போகிறேன். இது எனக்கு வந்து கண்டிப்பாக நடக்கணும். கண்டிப்பாக நீ எனக்கு இதை நடத்தி கொடுப்ப, உன்னை நான் முழுமையாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார பிரபஞ்சத்தை வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேலீஃபில் நீங்கள் இந்த வார்த்தையை வந்து எழுதணும். இன்று நான் விரும்பும் நபர். இந்த இடத்துல வந்து உங்கள் பர்சனுடைய பேர் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேரே வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இன்று நான் விரும்பும் நபர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எனக்கு கால் செய்து விட்டார், பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு நீங்கள் எழுதணும். பேலீஃபில் எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா முழு கிராம்பாக இருக்கணும், மொனை எதுவுமே வந்து உடையக்கூடாது. இந்த கிராம்புக்கு மேலே வந்து ஃபுல்லாக வந்து சுத்தமான பசுநெய் வந்து தடவிக்கோங்க. பசுநெய்யை தடவிட்டு இந்த பேலீஃபுக்கு மேலே இந்த கிராம்பை நீங்கள் வைக்கணும். உங்களுடைய இடது கைக்கு மேலே இந்த பேலீஃப் கிராம்பை வச்சுட்டு வலது கையை மேலே வச்சு மூடிக்கோங்க. உங்களுடைய கையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் சக்ரா இதயத்துக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்களை மூடிட்டு யார் உங்களுக்கு கால் பண்ணணும்னு நீங்கள் இந்த பேலீஃபில் எழுதியிருக்கீங்களோ அந்த நபரை நினச்சிக்கோங்க. அந்த நபர்கிட்டேருந்து உங்களுக்கு கால் வருது. நீங்கள் மொபைல் எடுத்து பார்க்குறப்போ அந்த நபருடைய பேர் வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து கிளியராக உங்களுக்கு தெரியுது. அந்த நபருக்காக நீங்கள் வந்து ரிங்டோன் செட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அந்த ரிங்டோன் வந்து உங்கள் காதில் விழுது. ரியாலிட்டியாக உணர்வு பூர்வமாக அதை நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணணும். இப்போ அது உங்களுக்கு நடக்குது, நடந்தால் நீங்கள் எப்படி சந்தோஷப்படுவீங்க? கண்ணை மூடிட்டு நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். ரியலாகவே உங்களுக்கு அந்த கால் வருது, அந்த பர்சனுடைய பேர் தெரியுது, நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. காதில் உங்கள் ஃபோனை வைக்கிறீங்க. ஃபோனை வைக்கிறப்ப அந்த நபருடைய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது. ரொம்ப அழகான ஒரு வாய்ஸ், உங்களுக்கு எப்போவுமே பிடிக்கும் அந்த பர்சனுடைய வாய்ஸ். அவங்க ஃபோன் பண்ணாலே ஹாப்பி ஆயிடுவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி அந்த பர்சன் கிட்ட பேசுகிறப்போ அந்த உணர்வு நிலை இருக்குமோ அதை நீங்கள் உணர்வு பூர்வமாக அந்த இடத்துல வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். எவ்வளோ நீங்கள் குஷியாக இருப்பீங்களோ, கால் பண்ணால் துள்ளி குதிப்பீங்க. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன், இவ்வளோ நாள் கால் பண்ணாத ஒரு நபர் உங்களுக்கு கால் பண்ணால் எப்படி நீங்கள் துள்ளுவீங்களோ அதே மாதிரி அந்த உணர்ச்சியை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிங்க. நான் விரும்பக்கூடிய நபர் எனக்கு கால் செஞ்சிட்டாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், thank you universe, thank you universe, thank you universe, இந்த மாதிரி நீங்கள் மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நன்றியை தெரிவிக்கணும். தெரிவிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேலீஃப் கிராம்பு ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்கள்ல, அந்த நெருப்பில் காமிச்சு எரிச்சிருங்க. கையில் படக்கூடாது, ஃபுல்லாக வந்து சாம்பல் ஆகணும். ஃபுல்லாக எரிச்சிட்டு அந்த சாம்பலை என்ன பண்ணணும் அப்படின்னா காற்றில் ஊதி விட்டுருங்க. நீங்கள் அதுக்கப்புறமா படுத்து தூங்கிருங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து நீங்கள் என்ன வேலை செய்ய போகிறீங்களோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மொபைல் எடுத்து பார்க்கக்கூடாது. அவங்க ஆன்லைனில் இருக்காங்களா, எனக்கு ஏதாவது மெசேஜ் பண்ணியிருக்காங்களா, நம்ம தான் இந்த manifestation பண்ணிட்டோம்ல, நாமளே போய் பேசுவோமா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் தேடி போனீங்க அப்படின்னா அந்த நபருக்கு உங்களுடைய வேல்யூ வந்து புரியாமல் தான் இருக்கும். திரும்பவும் நீங்கள் ஹர்ட் ஆகிட்டே தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் தேடி போகவே கூடாது. பிரபஞ்சத்துக்கிட்ட அதை நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க, பிரபஞ்சம் அதை உங்களுக்கு திருப்பி கொடுத்துரும். அந்த பிரபஞ்சத்தை மட்டும் நீங்கள் நம்பினா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலையில் ரொம்ப பிஸியாக இருங்க, இதை மறந்துடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்தடுத்து உங்களுடைய நார்மல் ரொட்டீன் என்னவோ அதில் தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். உங்கள் பர்சனை பற்றி சும்மா சும்மா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்கள பற்றின நினைவுகள் வருது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் எனக்கு இவங்களை என் கூட சேர்த்து வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு அடுத்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச மாதிரி அந்த நபர் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாடி உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் அதை ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு கொடுக்கும். திருப்பி திருப்பி போயிட்டு பிரபஞ்சத்தை நீங்கள் நோண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எப்போ நடக்கும், இது எனக்கு நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரி ஒரு எண்ணங்களை நீங்கள் திருப்பி ரிப்பீட்டடாக கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, செய்கிறீங்களா, பிரபஞ்சத்திட்ட ஒப்படைச்சிட்டு அடுத்த வேலையை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து லேசாக நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக நடக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு புண்ணு காலில் வந்துச்சு அப்படின்னா அதை குத்தி குத்தியே இருந்தால் அது வந்து சரியாகுமா? ஆகாது. அந்த புண்ணு வந்து இன்னும் பெருசாக தானே செய்யும். அதே மாதிரி தான் நீங்கள் அந்த புண்ணுக்கான மருந்தை நீங்கள் கொடுத்துட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அது சரியாகும், காலப்போக்கில் சரியாகும். அதே மாதிரி தான் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் அதை விட்டுட்டு லேசாகிக்கோங்க, கண்டிப்பாக அது பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தியே கொடுப்பாங்க. ஃபைவ் டேஸ் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த நபர்கிட்டேருந்து கால் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த manifestation திரும்ப கண்டினியூ பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. எப்போ உங்களுக்கு கால் வருதோ அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா அஞ்சு நாட்களும் நீங்கள் கண்டினியூவாக செஞ்சு முடியுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய energy ஏற்ற மாதிரி அது உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் முழுமையாக நம்பி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து செஞ்சீங்க அப்படின்னா ஃபைவ் டேஸ்க்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.